முரசொலி நாளேட்டில் வெளியாகியுள்ள தலையங்கத்தில் கருப்பு சிவப்பு நீலம் இணைந்தால் எந்த காவியும் நம்மை எதுவும் செய்ய முடியாது என்று உறுதியாக முழங்கியிருக்கிறார் முதலமைச்சர் MK Stalin என்று தெரிவித்துள்ளார். துணை முதலமைச்சர் உதயநிதியால் ஒருங்கிணைக்கப்பட்டு அறிவு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதனை தொடக்கி வைத்து உரையாற்றும் போதுதான் இப்படி குறிப்பிட்டார் முதலமைச்சர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறிவு திருவிழாவின் தொடர்ச்சியாக முற்போக்கு புத்தக கண்காட்சி வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்று வருகிறது. நவம்பர் 16 வரை நடைபெறும் இந்த புத்தக கண்காட்சியானது திமுக புத்தக கண்காட்சியாக மட்டுமில்லாமல் முற்போக்கு புத்தக கண்காட்சியாக அமைக்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டுள்ளது. கார்ல் மார்க்ஸ், தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர் ஆகிய மூவர்தான் முகப்பில் அலங்கரிக்கிறார்கள். இதனை மனதில் வைத்துதான் கருப்பு சிவப்பு நீலம் இணைந்தால் எந்த காவியும் நம்மை எதுவும் செய்ய முடியாது என்றார் முதலமைச்சர். இதைத்தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் விரும்பினார். இந்த நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கையை முதலில் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார். அண்ணல் அம்பேத்கரின் ஜாதியை ஒழிக்க வழி என்ற உரையை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டவர் தந்தை பெரியார். மதத்தை பற்றி லெனின் சொன்னதை, இங்கர்சால் எழுத்துக்களை, பெர்னாட்ஷா எழுத்துக்களை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார் பெரியார். சுயமரியாதை இயக்கமானது சுயமரியாதை சமதர்ம இயக்கமாகவே செயல்பட்டது. இக்கொள்கை உருவாக்கத்தில் தந்தை பெரியாருக்கு முழு துணையாக இருந்தவர் சிந்தனை சிற்பி சிங்காரவேலர். உங்கள் சுயமரியாதை இயக்கத்தைப் போல வேறு எந்த இயக்கமும் நமது சமூக ஊழல்களை இந்த அளவுக்கு எதிர்க்கவில்லை என்று சிங்காரவேலர் எழுதினார். பெரியாரும் சிங்காரவேலரும் இணைந்து சுயமரியாதை இயக்க சமதர்ம கட்சியாரின் உத்தேச வேலை திட்டத்தை உருவாக்கினார்கள். சுயமரியாதை சமதர்ம கட்சி உருவாக்கப்பட்டது. உங்கள் சுயமரியாதை திட்டத்தில் அடங்கிய சமூக சீர்திருத்தங்கள் யாவும் சமதர்ம தோற்றத்தின் அறிகுறியாக தோன்றுகிறது என்று சிங்காரவேலர் பேசினார் என்று முரசொலி தெரிவித்துள்ளது. ஒரு காலத்தில் உலகம் முழுவதும் பரவப்போகிற சமதர்ம இயக்கத்தை தமிழ்நாட்டில் இவ்வளவு சிறு காலத்தில் நாடு முழுமைக்கும் விளங்கச் செய்வது குடியரசு இதழின் மகத்துவமாகும். நமது காலத்தில் இதற்கு இணை இல்லை என்றே சொல்லலாம். ஏழை தொழிலாளர்கள், விவசாயிகள், திக்கற்றவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் ஆகியோருக்கு குடியரசே பரிந்து பேசி வருகிறது. சுருக்கமாக சொன்னால் பாமர மக்களை ஆதரித்து பேச தமிழ்நாட்டில் குடியரசு ஒன்றே உள்ளது என்று எழுதினார் சிங்காரவேலர். சமீப காலமாக தோழர் ஜீவாவை மையமாக வைத்து ஒரு சர்ச்சை எழுந்து வருகிறது. சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த ஜீவா அதிலிருந்து வெளியேறினார் என்பது உண்மைதான். ஆனால் பிற்காலத்தில் தந்தை பெரியாரின் பணிகளை முழுக்க முழுக்க ஒப்புக்கொண்டு ஜீவா பேசியிருக்கிறார் என்பதே முழு உண்மையாகும்.
பெரியார் சுயமரியாதைக்காரர் அல்ல என்று சொல்லிவிட்டு வெளியேறியவன் நான். 16 ஆண்டுகள் கழித்து அவரோடு ஒரே மேடையில் அமர்ந்துள்ளேன். ஆனால் இன்றைய தினம் பெரியாருடைய அரிய பெரிய சமூக சேவையை எல்லாம் கண்ட பிறகு தமிழ்நாட்டின் தலைவர் பெரியார் என்று மனப்பூர்வமாக மட்டுமல்ல, அறிவுபூர்வமாக சரித்திரத்தின் நடைமுறையிலேயே கண்ட உண்மையின் பூர்வமாக பெரியாருக்கு ஈடு இணை யாரும் இல்லை என சொல்வதற்கு நான் இங்கே நிற்கிறேன். புத்தருக்கு சமமென்றோ சாக்ரட்டிஸ்க்கு சமமென்றோ கூற வரவில்லை. பெரியாரை பெரியார் என்றும் ஐயாவுக்கு சமம் ஐயா என்றும் தான் சொல்ல வருகிறேன் என்றார் ஜீவா என்று 1951ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 27ஆம் தேதி பேசிய உரையை முரசொலி சுட்டிக்காட்டியுள்ளது. இது சிவப்பின் நட்பு என்றால் அயோத்திதாச பண்டிதரை தனது முன்னோடியாகவே பெரியார் அறிவித்தார். 1940களின் தொடக்க காலத்தில் ஒரு கூட்டு இயக்கத்தை பெரியார் ஒருங்கிணைத்த போது அதில் பெருந்தலைவர் MC ராஜாவும் இரட்டமலை சீனிவாசனும் இடம்பெற்றார்கள். MC ராஜாவை அமைச்சராக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் கொடுத்தார் பெரியார். இதனை அமைச்சராக இருந்தபோது MC ராஜா சொன்னார். தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் ஒரே சிந்தனை கொண்டவர்கள். அறிமுகமில்லாத காலத்திலேயே ஒரே கருத்தை பேசியவர்கள். மதம் மாறுவதற்கு முன்னால் பெரியாரின் ஆலோசனையை கேட்டவர் அண்ணல். பெரியாரோடு முரண்பட்ட சிலர் அம்பேத்கரை சந்தித்த போது தமிழ்நாட்டுக்காகவே ராமசாமி பெரியார் இருக்கிறாரே என்று சொன்னவர் அவர். இத்தகைய கருப்பு சிவப்பு நீலம் நட்பானது இன்னும் இன்றும் தொடர்ந்து வருகிறது. அரசியல் நட்பாக, தேர்தல் கால நட்பாக மட்டுமல்லாமல் கொள்கை நட்பாக தொடர்கிறது. வரலாற்று கால நட்பானது வரலாறு காணாத தொடர் வெற்றிகளையும் பெற்றுத்தருகிறது. கொள்கை உறவே வெற்றிக்கு அடிப்படையாகும் என்று கூறி முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.